அம்மா, ரெண்டு அழகிகளும் என்னத்தை பார்த்துட்டு இருக்கீங்க?
வீடியோவா? நம்ம தாமிரபரணி ஆத்தோட அழக பார்த்துட்டு இருக்கோம்.
எங்க நம்மளும் பார்ப்போமா? ஆத்தாடி, உண்மையிலே அழகாக தான் இருக்குது. அதை விட ரொம்ப பயமாகவும் இருக்குது, பயங்கரமாகவும் இருக்குது. ஆமாம், உனக்கு ஏதோ நீச்சல் தெரியும் சொன்னியா? கடப்பாறை நீச்சல் இதில் அடிக்கிறியாமா?
கடப்பாறை நீச்சல் நீ தான் தெரியும்னு சொன்ன, நீ அடி. நான் பலூன் மாதிரி மிதப்பேன்.
கடப்பாறை, ஆமாம், ரெண்டு பேரும் நல்லா பலூன் மாதிரி தானே இருக்கீங்க.
ஆமா,
கடப்பாறை நீச்சல் தெரியும்னு சொன்னது நீ தான், நான் இல்லை. திருச்செந்தூர் கடலில்.
நீ தான் சொன்ன. நல்லா யோசிச்சு பாரு, எனக்கு கடப்பாறை நீச்சல் தெரியும்.
அடேங்க அப்பா.
இங்கே பாருங்க, தாமிரபரணி ஆறோட அழகை பார்த்தீங்களா? எல்லாம் அப்படி முங்கி போகுது.
இதை விட அழகே நாங்க பாத்திருக்கோம். பாலத்தை தொட்டுட்டு போற அழகு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அது போன வருஷம் வந்து பாலத்தை தொட்டு போச்சு. இப்போ வந்து பாலத்து பக்கத்துல ஓடி போகுது. ஓகே,
இன்னும் ஒரு நாள் மழை வந்துச்சுன்னா பாலத்தை தொட்டுரும்.
ஆமாம், அந்த ஒரு மண்டபம் தெரியுது பார்த்தீங்களா? முங்கிட்டு போகுது பார்த்தீங்களா? இங்கே தான் நம்ம நெல்லையாந்தம் டூ சாங்கோட ஷூட்டிங் எடுத்தோம்.
ஆடி வருது ஆடி வருது தாமிரபரணி ஆறு.
என்ன பாட்டே பாடிட்டாங்க.
ஏங்க, நம்ம நெல்லையாந்தம் பார்ட் டூவோட ஃபர்ஸ்ட் லைனே இதாங்க.
ஆமாம், நம்ம நெல்லையாந்தம் பார்ட் டூவோட ஃபர்ஸ்ட் லைன் இதுதான். ஆடி வருதே ஆடி வருதே தாமிரபரணி ஆறுன்னு யுகபாரதி சார் எழுதி கொடுத்தாரு.
ரிலீஸ் ஆனப்போ
ஆமாம், அது ரிலீஸ் ஆகும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நம்ம ஊருக்கு மற்றும் ஒரு பாடல் இது நாங்கள் கொடுக்குறோம், நெல்லையாந்தம் மாதிரியே. ஓகே, சரி, இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் மேடம் சொல்லுவாங்க, என்னென்னு கேளுங்க.
ஆமா ஆமா, அழகா இருக்குன்ட்டு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் படியிலே நின்று அழகை ரசிச்சுட்டு போயிடணும். இங்க இருந்து கடப்பாறை நீச்சல் அடிக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச நீச்சல் எல்லாம் வந்து ட்ரை பண்றேன், நீங்க பண்ணக்கூடாது. அந்த பக்கம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, போலீஸ் அங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. அதனால வந்தோமா பார்த்தோமா ஒரு செல்ஃபி எடுத்தோமான்னு போயிட்டே இருக்கணும். சரியா?
ம்,
புரியுதா சகனா?
ம்.
புரியுதாம்மா?
ஆ புரியுது.
நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி.
ஆ தாமிரபரணி ஆறு.
இந்த ஆறு பேர் என்னது? இதுக்கு ஒரு புனைப்பெயர் உண்டு. புனைப்பெயர் இல்லை, இதுக்கு ஒரு அடமொழி உண்டு.
பொருணை.
பொருணை வற்றாத ஜீவநதி. ஆமாம்,
ஆமா, கொண்ட போனை கொண்ட நான் உன்னைய காட்டுவேன், எங்களையே காட்டிக்கிட்டு இருக்கேன். குள்ளாலாம் போட்டு வந்திருக்கேன், என்னாச்சு?
இல்லை இல்லை, அது காய்ச்சல் ரெண்டு மூணு நாளா, அதனால ரொம்ப குளிர் இல்லை, அதனால தான் சரி.
ஓஹோ, சிம்பத்தி போடுதியா?
குளிர்காய்ச்சலா?
ஆ, அது குளிர் காய்ச்சல், அதான் நான் வந்து ரேப் சிங்கர் மாதிரி ரேப் சிங்கர் மாதிரி வந்திருக்கேன்.
குளிர் காய்ச்சலா? ஆமா, மழை வந்தா பரவாயில்ல, மழையோட சேர்ந்து மழை ஓ குளிர் வந்தா பரவாயில்லங்க, குளிரோட சேர்த்து பனி அடிக்குதுங்க எங்க ஊர்ல.
ஆமாம்.
எந்த ஊர்லங்க அடிக்கும் மழையும் பனியும் சேர்ந்தாப்புல? பாருங்க, பனிமூட்டத்துல நம்ம சாரு காஷ்மீர் ஆப்பிள் மாதிரி இருக்கேன்னு சொல்ல தோணுது, சொல்ல மாட்டேன்.
வணக்கம் எல்லாத்துக்கும். Nellai happy couple மூலமாக, இல்லை முடி ரொம்ப கேவலமாக இருக்கும், வேண்டாம்.
ம்.
nellai happy couple சி குளிரில் வாயெல்லாம் டபடபாங்க.
குளிர்ல வாய் ரோல் ஆகுதுங்க.
Nellai happy couple மூலமாக என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆறு இப்படி அழகாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் யாரும் போய் விளையாட்டு பண்ணிடாதீங்க. நம்ம ஊரில் அந்த பாலத்துல தான் பல்ட்டி அடிச்சு இங்கே பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸ் வைரலாக இருக்கும். அதே மாதிரி அடிக்காதீங்க, ரொம்ப மோசமான ஆறு. ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க Tirunelveli மாவட்டம், தென்காசி மாவட்டம் எல்லாத்துக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க, சரியா?
ஆ, என்- ஆ, ஆ.
ஓகே, ஒரு நிமிஷம் மேடம் ஏதோ சொல்லுங்க.
இன்னும் ரெண்டு நாள் இப்படியே மழை வந்துச்சுன்னா பாலத்தை தொட்டுரும். அப்போ வந்து நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம், சரிங்களா?
என்ன வாயா உனக்கு, என்ன வாய்?